இந்த அக்ஷய திருதியையில என் ஆத்மார்த்தமான ஆஃபர் உங்க லலிதாவோட ஏற்கனவே கம்மி சேதாரத்துல ஒன்னு இல்ல இன்னும் 2% 3% கம்மி. வைர நகை கேரட்டுக்கு 6000 ரூபாய் கம்மி.
அதிமுக தலைமை அலுவலகத்தில் நாளை செயற்குழு கூட்டம் நடைபெறவுள்ள நிலையில் சட்டசபை தேர்தலை சந்திப்பது தொடர்பான புதிய வியூகங்களை எடப்பாடி பழனிசாமி வகுத்துள்ளதாகவும் கட்சி நிர்வாகிகளுக்கு பல்வேறு அதிரடி உத்தரவுகளை பிறப்பிக்க உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இதுகுறித்து கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் நௌஷாத் வழங்க கேட்கலாம். நௌஷாத், வணக்கம். இது குறித்த கூடுதல் விவரங்களை பகிரலாம்.
வணக்கம் ஸ்னேகா. நாளை அதிமுகவுடைய செயற்குழு கூட்டம் அதிமுக பொதுச்செயலர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் நடைபெறுகிறது. கடந்த வாரம் தொடர்ச்சியாக 3 நாட்கள் ஆலோசனை மேற்கொண்ட எடப்பாடி பழனிசாமி தேர்தலை எதிர்கொள்வது தொடர்பாக பல்வேறு அறிவுரைகளை வழங்கியிருப்பதாக தகவல் இருக்கிறது. தமிழகத்தில் அடுத்த ஆண்டு நடைபெறும் சட்டசபை தேர்தலை சந்திப்பதற்கு அனைத்து அரசியல் கட்சிகளும் தயாராகி வருகின்றன. அந்த வகையில் திமுக தலைமையிலான கூட்டணியை வீழ்த்துவதற்காக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தீவிரமாக காய் நகர்த்தி வருகிறார். இதற்காக பாஜக கட்சியுடன் கூட்டணி அமைத்துள்ள அவர் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டசபை தேர்தலில் வெற்றி பெற்று முதலமைச்சர் ஆகிவிட வேண்டும் என்பது மிகவும் உறுதியாக இருந்து வருகிறார். இதற்காக கட்சி நிர்வாகிகளுடன் அவர் தொடர் ஆலோசனை ஈடுபட்டு வருகிறார். கடந்த வாரம் தொடர்ச்சியாக 3 நாள் ஆலோசனை மேற்கொண்ட எடப்பாடி பழனிசாமி தேர்தலை எதிர்கொள்வது தொடர்பாக பல்வேறு அறிவுரை வழங்கியிருக்கிறார். அதிமுக எம்எல்ஏக்கு அவர் விருந்து அளித்தும் உபசரித்தும் இருக்கிறார். இந்நிலையில் குறிப்பாக நாளை அதிமுக ராயப்பேட்டை அதிமுக தலைமை அலுவலகத்தில் 4:30 மணி அளவில் அதிமுக செயற்குழு கூட்டம் நடைபெறுகிறது. இது நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்க இருக்கிறார்கள். இந்த கூட்டம் சட்டசபை தேர்தலை எதிர்கொள்வது தொடர்பாக எடப்பாடி பழனிசாமி முக்கிய ஆலோசனை நடத்துகிறார். இந்த கூட்டத்தில் அதிமுக அரசின் சாதனைகளை எடுத்து சொல்லியும் திமுக அரசுக்கு எதிரான பிரச்சாரங்களை மக்கள் மத்தியில் விளக்கி கூறியும் தேர்தலில் வாக்கு சேகரிக்க வேண்டும் என்பது உள்பட பல்வேறு உத்தரவுகளை எடப்பாடி பழனிசாமி பிறப்பிக்க உள்ளனர் எனவும் கட்சியினரும் அனைவரும் ஒற்றுமையுடன் செயல்பட்டு கட்சி பணியாற்ற வேண்டும் என்பதும் அப்போதுதான் கூட்டணி பலத்துடன் நாம் ஆட்சியை பிடிக்க முடியும் என்றும் நாளைய கூட்டத்தின் போது எடப்பாடி பழனிசாமி பல்வேறு கருத்துக்களை தெரிவிக்க இருப்பதாக அதிமுக மூத்த நிர்வாகி ஒருவர் கருத்து தெரிவித்திருக்கிறார். அந்த அடிப்படையில் பார்க்கவும் நாளை மிக முக்கிய ஒன்றாக அந்த அதிமுக செயற்குழு கூட்டம் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.